ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் பதிமூன்று. சித்தி பேசியதை கேட்டு அதிர்ந்து நின்றாள் பூமதி. எப்போ இருந்தாலும் சித்தி வீட்டை விட்டு போகணும் என்று அவளுக்கு தெரியும். ஆனாலும் இப்போ இந்த பிரச்சனையை சாக்கா வச்சு வீட்டை விட்டு அவளை வெளியேற்ற நாள் குறித்து விட்டாரே சித்தி, எத்தனை சாமர்த்தியம் என்ற அதிர்ச்சிதான் அது. இது என்னடா கிணறு வெட்டினா பூதம் கிளம்புது என்று அப்பச்சி நினைத்தார். இப்ப சித்தப்பாவும் அப்பத்தாவும் இருந்த மனநிலையில் தனக்கு சாதகமாக பேச மாட்டார்கள் என்று வாயை மூடிக்கொண்டாள் பூமதி. வேறு வழி, அப்பச்சியாலும் அவரை எதிர்த்து எதுவும் பேச முடியலை. பேசலாம் என்று நினைத்தவருக்கு இதுவும் நல்லதுதான். சக்திவேல் இல்லை என்று ஆகிவிட்டது. வேற யாரையாவது மாப்பிள்ளையா தேர்ந்தெடுக்கணும் பூமதி. அதற்கு பூமதி அதற்கு சம்மதிக்க மாட்டாள் என்று அப்பச்சிக்கு தோன்றியது. இதுவே வீட்டை விட்டு அவள் போகணும் என்ற நிலை வந்தால் அவள் வேற ஒருத்தனை திருமணம் செய்ய சம்மதிக்க கூடும் என்றுதான் சித்தியிடம் வாக்குவாதம் செய்யாமல் வந்துவிட்டார் அப்பச்சி. வீட்டிற்கு வந்து ஆச்சியிடம் சொல்ல, அதுவும் நல்லதுதான், சூட்டோடு சூடாக காரியம் பண்ணணும், நீங்கள் அவங்கிட்ட பேசுங்க என்றார் ஆச்சி. அப்பச்சியும் சக்திவேலிடம் பேசினார். முதலில் பதினைந்து லட்சம் மட்டும் கொடு, பிறகு தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறோம் என்றார். ஏன் இப்போதே நல்ல வீடா பார்த்து வாங்கிவிடலாமே என்றான். ஆமா வாங்கணும், இப்ப இந்த பணம் போதும் என்றார். நான் இந்தியாவிற்கு வரலாம்னு பார்க்கிறேன். அங்கே இந்தியாவில், அதுவும் தென்னிந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனையின் மருத்துவமனையான பிஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் என்னை கூப்பிடுகிறார்கள். எப்படியும் இன்னும் ஆறு மாதத்தில் வந்து விடுவேன். அதற்குள் பூமதிக்கு வீடு வாங்கி விடலாம். நான் வந்த பிறகு நிதானமாக மாப்பிள்ளை பார்த்து பூமதிக்கு திருமணம் செய்து வைப்பது என் பொறுப்பு. நல்லா படித்த வசதியான நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும். அதுக்கு நான் இந்தியா வந்தால் தான் சரியாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த நல்ல மாப்பிள்ளை, நான் சொன்ன அந்தஸ்தில் உள்ள மாப்பிள்ளை வேண்டும். எவ்வளவு நகை பணம் கேட்டாலும் ஓகே. பூமதிக்கு கொடுத்த பிறகுதான் நான் எனக்குன்னு எதையும் சேர்க்கணும் என்றான். ஆக பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. எதிர்பார்த்ததுதான் என்றாலும் வலித்தது. திருமணம் என்பது அவரவர் இஷ்டம். உனக்காகவே வாழ்க்கையை தேர்ந்து உனக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க உனக்கு உரிமை இருக்கிற மாதிரி அவளுக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க அவளுக்கு உரிமை இருக்கு. தாய் தகப்பன் இல்லாத அனாதை என்பதற்காக நீ இதைத்தான் செய்யணும் என்று அவளை யாரும் கட்டாயப்படுத்த முடியாதே. அதுவும் பதினைந்து வயதில் இருந்து உழைத்து சொந்த காலில் நிற்கும் ஒரு பெண்ணிடம் யாரும் அப்படி பேசிவிட முடியாது என்றார் சற்றே கோபம் கலந்த குரலில் சக்திவேல்.
கோபம் கலந்த குரலில். சக்திவேல் திடுக்கிட்டான். அப்பச்சி ஒரு நாளும் அவனிடம் இப்படி பேசினது இல்லை. முதன்முறை இப்படி பேசுகிறார். அதுவும் பூமதியை அனாதை என்று சொல்கிறார். அப்பச்சி, பூமதி ஒன்றும் அனாதை இல்லை, அவளுக்கு நான் இருக்கேன் என்றான் திடமாக. கண்டிப்பா நீ அவளுக்கு சொந்தக்காரன். இந்த ஊரில் அவளுக்கு எத்தனையோ சொந்தக்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் நீயும் அவளுக்கு. சரிப்பா, வைக்கிறேன் என்றார் அப்பச்சி. பூமதி கிட்ட நான் பேசணும் என்றான். சரி, இதோ தர்றேன் என்றவர் பக்கத்தில் நின்று இருந்த பூமதியிடம் கொடுத்தார். வாங்கியவளுக்கு பேசவே முடியலை, தொண்டையை அடைத்தது. ஹலோ பூமதி, பூமதி என்று அவன் இரண்டு முறை கூப்பிட்ட பிறகே பெண்ணவள் சுதாரித்து, சொல்லு மச்சான், கேக்குது, நல்லா இருக்கியா என்றாள். ம், அப்பச்சி ஏன் இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு என்று அவன் கேட்க, தெரியல என்றாள். நீ ஒரு ஃபோன் வாங்கி வச்சுக்க கூடாதா? எப்பவும் அவரையே தொந்தரவு பண்ண வேண்டியதா இருக்கு என்றான். எனக்கு எதுக்கு ஃபோன்? அப்படி ஃபோனில் பேசுகிற மாதிரி எனக்கு எந்த உறவும் இல்லை. அதனால் ஃபோன் தேவையும் இல்லை. அதுதான் வாங்கலை. எதுக்கு அது ஒரு தண்ட செலவு? மாதம் முந்நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும், தேவையா? அதுதான் வாங்கலை. சரி, நீ ரொம்ப பிஸியான டாக்டர், நான் வேற வளவளன்னு பேசுகிறேன், வைக்கவா? உடம்ப பார்த்துக்க, பத்திரமா இரு மச்சான், வேற ஒன்றுமில்லை, வச்சிரவா என்று அவனை பேசவே விடாமல் பேசி ஃபோனை அணைத்து விட்டாள். எப்போது மச்சானிடம் பேசினாலும் இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவோம் என்றுதான் நினைப்பாள். எவ்வளவு நேரம் பேசினாலும் ஏதோ கொஞ்ச நேரம் பேசின மாதிரி தான் அவளுக்கு தோணும். ஆனால் முதல் முறையா இன்று அவளால் தொடர்ந்து பேச முடியலை. அவனை பேச விடாமல் பேசி வைத்து விட்டாள். கேட்டிருந்த அப்பச்சிக்கும் ஆச்சிக்கும் அவள் மனநிலை புரிந்தது. கடைசியா இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கிறதா சொல்லிட்டானே, ஏன் இவன் ஆம்பளைதானே, கட்டிக்க கூடாதா என்று ஆச்சி கோபமாக கேட்க, வாய மூடு, சக்திவேல் அத்தியாயம் முடிஞ்சு போச்சு, இனி அவனை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றவர், பூமதி, இந்த ஊர்க்காரனுங்க ஆயிரம் பேசினாலும் அதை காதில் வாங்காத. சக்திவேலை படிக்க வைக்க சொல்லி உன் அம்மா சொன்னதை செஞ்சிட்ட. அவனுக்கு நீ நீ செய்த பண உதவிக்கு கைமாறா அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சிருந்தா உன் வாழ்க்கையும் அவன் வாழ்க்கையும் கெட்டு போயிருக்கும். அவனும் புத்திசாலிதான். அவனுக்கான பெண்ணை அவனுக்கான பெண் நீ இல்லை என்று தோன்றியதால் தான் நீ செய்த அதே பண உதவியை உன் கல்யாணத்திற்கு செய்கிறேன் என்கிறான். இஷ்டம்னா வாங்கிக்க, இல்லைன்னா மறுத்துரு என்றார். அது எப்படி அப்பச்சி வாங்க முடியும்? நான் என் அம்மா சொன்னதுக்காக பண உதவி செய்தேன். அதையே சொந்தக்காரங்களும் ஊர்க்காரங்களும் தப்பாக பேசுகிறாங்க. இதில் நான் அவரோட பணத்தை வாங்கி கொண்டால் எங்களுக்குள் தப்பான உறவு இருந்தது என்று ஊர்ஜிதமே பண்ணிடுவாங்க.
வேண்டாம், இனி அவர் ஃபோன் பண்ணினா எடுக்க வேண்டாம், பதினைந்து லட்சத்தை கூட வாங்க வேண்டாம் என்றாள். முட்டாள், அது உன்னோட பணம், அதை ஏன் வேண்டாம்ங்கிற என்று ஆச்சி அதட்டினார். அதன் பிறகு அந்த பேச்சையே அவர்கள் பேசலை. சக்திவேல் அவளை திருமணம் செய்ய மறுத்துவிட்டான் என்ற விஷயம் சித்தி மூலம் ஊர் முழுவதும் பரவிவிட்டது. பூமதியை பார்க்கும் அனைவரும் அவளை நிறுத்தி, என்னடி உன் மச்சான் உன்னை கைகழுவி விட்டானாமே, நீ தாண்டி ஏமாளியா இருந்துட்ட பாரு, அவன் உன்கிட்ட இருந்ததையெல்லாம் பிடுங்கிக்கிட்டு உன்னை அம்போன்னு விட்டுட்டான். நீ கொஞ்சமாச்சும் சுதாரிப்பாக இருந்திருக்கணும். என் கழுத்தில் தாலியை கட்டு, அப்போ தான் நான் உனக்கு வெளிநாட்டுக்கு போக பணம் தருவேன்னு சொல்லி இருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா வேற வழி இல்லாமல் உன் கழுத்தில் தாலி கட்டி இருப்பான். இப்போ பாரு, இப்போ பிடி அப்போ பிடி உன் கையில் இருந்திருக்கும். நீ அப்போ அதை செய்யலை. தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்க முடியுமா? அவன் நழுவிக்கிட்டு ஓடிட்டான். இனி என்ன பண்ணுறது என்று பார்த்து அனைவரும் பேசினார்கள். யாரையும் எதிர்கொண்டு பார்க்க முடியாமல் பயந்தாள். பார்க்கும் அனைவரும் இப்படியே பேசினார்கள். இன்னும் ஒரு சிலர் இவள் காது படவே படிக்கும் வர அவளையும் அவளையும் அவள் பணத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டான். இப்போ பணம் அவனுக்கு தேவையில்லை, இவளும் சலிச்சு போயிருப்பா, அதுதான் கைகழுவிட்டான் என்றும் பேசினார்கள். இதைவிட பெரிய தொல்லை என்ன என்றால் குணசீலன்தான். பூமதி, நான் தான் சொன்னேன்ல, படித்தவன்களை ரொம்ப நம்பக்கூடாது. அவனுங்களுக்கு படிப்பும் பதவியும் பணமும் தான் பெருசாக தெரியும். சொந்த பந்தம் ஈவு இரக்கம் எல்லாம் இருக்காது. விடு, இதுவும் நல்லது தான். அம்மா கிட்ட சொல்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான். குணா, இதெல்லாம் வேண்டாம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஒழுங்கா மரியாதையை உன் அம்மா பார்க்குற பொண்ணை கட்டிக்கிட்டு வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்று, சரியா? உனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்காங்க, ரெண்டு ரெண்டு பேருமே எனக்கு மூத்தவங்க. அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற வழியை பாரு போ என்று திட்டிவிட்டு வந்தாள். குணசீலனோ அவன் அம்மாவிடம், உன்னால தான் பூமதி என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறா, நீ போய் ஆயா மாமா கிட்ட பெண் கேட்டு கட்டி வை அவளை என்று தாயிடம் சண்டை போட்டான். நான் போய் கேட்டாலும் என் அம்மா தம்பி கட்ட மாட்டாங்கடா, அந்த திமிர் பிடிச்சவளும் உன்னை கட்டிக்க மாட்டா, சொல்றத கேளு என்று மகனைத்தான் திட்டினார். ஆனால் அவன் கேட்கலை. எல்லாம் அந்த அனாதை சிறுக்கியால வந்தது என்று திட்டிக் கொண்டார். பூமதி கிட்ட போய் சண்டை போட்டால் அம்மாவும் தம்பியும் உன் உறவே வேண்டாம்னு விலகிடுவாங்க. இவளை போய் பேசப்போக எதுக்கு வீண் பொல்லாப்பு? ஆமா, நாயை அடிப்பானேன் பீயை சுமப்பானேன் என்று தான் பல்லை கடித்து கொண்டு மகனை சமாதானப்படுத்தினார்.
சக்திவேல் முதல் கட்டமாக அப்பச்சிக்கு இருபது லட்சம் பணம் அனுப்பி இருந்தான். பூமதி மீதி அஞ்சு லட்சத்தை திருப்பி அனுப்பச் சொல்ல அப்பச்சியும் அனுப்பிவிட்டார். ஏன் என்று சக்திவேல் ஃபோன் பண்ணி கேட்க, பூமதி கொடுத்த காசு பதினஞ்சு லட்சம் தானே, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிருச்சு, எனக்கு வேற எதுவும் தெரியாது என்று ஒரே வார்த்தையில் முடித்து கொண்டார். பூமதி கூட பேசணும் என்றான். அவ மில்லுக்கு வேலைக்கு போயிருக்கா என்றார். நைட் டியூட்டிக்கா? இனிமேல் எதுக்கு அவ இப்படி வேலை பார்க்கணும் என்று அவன் கேட்க, எனக்கு தெரியலப்பா என்று போனை வைத்து விட்டார். இந்த அப்பச்சி ஏன் இப்படி மாறிப்போனார், நல்லா தானே இருந்தார் என்று அவன் குழப்பமாக நான். சரி, கூடிய சீக்கிரம் இந்தியா கிளம்பணும். அதுக்கு முன்னாடி பூமதிக்கு கிராண்டா பெரிய இடமா பார்த்து கல்யாணம் பண்ற அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும். அதே நேரம் திறமையை நல்லா வளர்த்துக்கணும். மருத்துவத்துறையில் திறமையும் கைராசியும் இருந்தால் போதும், மக்கள் தேடி வருவார்கள். அதற்குத்தான் இரவு பகல் பார்க்காமல் ஆபரேஷன் தியேட்டரே கதி என்று கிடக்கிறான். அதுவும் மிகவும் சிக்கலான, காப்பாற்றவே முடியாது என்று டாக்டர்கள் சொன்ன கேஸைத்தான் எடுத்துக்கொண்டு பெரும் முயற்சி செய்து பத்தில் ஐந்து கேஸை காப்பாற்றினான். இதனால் அவன் பெயர் மருத்துவ உலகில் பரிச்சயமானதாக மாறியது. அவன் அந்த சிக்கலான சிகிச்சை பற்றி கட்டுரைகள் எழுதி அந்த கேஸை பற்றி கருத்தரங்கில் பேசினான். ஏற்கனவே கேள்விப்பட்ட மருத்துவர்கள் பாராட்டினார்கள். சில சிக்கலான ஆபரேஷனை வெகு தொலைவில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று செய்துவிட்டு வந்தான். காரணம், அதிக பணம் தந்ததால். இதெல்லாம் அவன் செய்தது பூமதிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். பெரிய பணக்கார வீட்டில் நல்ல படித்த பெரும் பணக்கார மாப்பிள்ளையா பார்த்து அந்த ஊரார் வாயில் விரல் வைத்து அதிசயித்து பொறாமைப்படும்படி அவள் கல்யாணத்தை பண்ணணும் என்றுதான் அவன் ஓடிக்கொண்டு இருந்தான். ஆனால் அதே ஊரார் அவனை படு கேவலமாக பேசுவதை அவன் அறியவில்லை. அவன் மட்டும் அவனை மட்டும் பேசினால்தான் பரவாயில்லையே, பாவம், ஒரு பாவமும் அறியாத பூமதியையும் அவர்கள் பேசியதுதான் கொடுமை. இதனால் பூமதி அதிகம் வெளியே போவதே இல்லை. ஏனென்றால் அவளை பார்த்தாலே வார்த்தை என்னும் சாட்டையால் அடிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். முதலில் கண்கலங்கி வந்தாலும் இப்போதெல்லாம் அவள் தெளிவாக எதிர்த்து பதில் சொல் பதில் கொடுக்கிறாள்தான். நான் என்ன தப்பா பண்ணினேன்? என் அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றினேன், அது ஒரு தப்பா? என் மச்சானை நான் கட்டிக்க போறேன்னு யார்கிட்டையாவது நான் சொல்லி இருக்கிறேனா? எப்பவாவது நான் சொல்லி இருக்கிறேனா சொல்லுங்க? கிடையாது, நான் சொன்னதே இல்லை. மச்சான் உங்ககிட்ட வந்து பூமதி பூமதியை நான் கட்டிக்க போறேன்னு யார்கிட்டையாவது மச்சான் சொன்னுச்சா? இல்லையே, நாங்கள் ரெண்டு பேருமே சொல்லலை. நீங்களா ஏதாவது நினச்சிக்கிட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. தேவையில்லாமல் என்னை பற்றி புரணி பேசாமல் போங்க, போய் உங்கள் பொழைக்கிற வேலையை பாருங்க என்று திருப்பி கேட்டாள்.
அப்போ நாங்கள் என்னடி தப்பாவா சொன்னோம்? உன் நல்லதுக்கு தானே சொன்னோம். கேட்டா கேளு, கேட்காட்டி போ. என்னமோ இவளை பற்றி பேசுறது தான் எங்களுக்கு பொழப்புன்ற மாதிரி இல்லை பேசுகிறா என்று நொடித்து கொண்டு போனார்கள். ஆனாலும் எதுக்கு அவங்க முன்னாடி போனா தானே இந்த பேச்சு என்று அவள் இப்போதெல்லாம் கோவிலுக்கு கூட போவது இல்லை. அப்பத்தாவும் சித்தப்பாவும் அவளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டுதான் இருந்தார்கள். சொந்த அத்தையே அப்படி பேசும்போது வெளியூர் ஆட்களுக்கு அவளை பற்றி தெரியாதே. தெரிந்த உள்ளூர் ஆட்களும் பூமதி நல்ல பொண்ணுதான், அவன் ஏமாத்திட்டு போயிட்டான் என்றார்கள். ஏமாத்தி விட்டு என்ற வார்த்தையை பலர் தவறாகத்தான் புரிந்து கொண்டார்கள். அதையும் மீறி வந்த ஒன்று இரண்டு சம்பந்தத்தை குணசீலன் அவள் எனக்குத்தான், நான் தான் அவளை கட்டிக்கப் போறேன் என்று போய் சொல்லி தகராறு செய்ய இந்த பொண்ணே வேண்டாம் என்று போய்விட்டார்கள். அப்பத்தாவும் சித்தப்பாவும் குணசீலனை கூப்பிட்டு மிரட்டவும் மிரட்டியும் பார்த்தார்கள். அவன் அடங்கவே இல்லை. எனக்கு அவளை கட்டித்தாங்க என்றான் வீம்பாக.